வேதவியாசர் தான் மிகச்சிறந்த புராணமான மகாபாரதத்தை உருவாக்கி எழுதியவர் இவர் கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் கொள்ளுத்தாத்தா ஆவார் அத்தகைய சிறப்புகள் பெற்ற மகாபாரதத்தை உருவாக்கிய வேதவியாசர் பராசுர மகரிஷிக்கும் சத்யவதி என்ற மீனவப் பெண்ணுக்கும் பிறந்தவர் இவருடைய தந்தை பராசர மகரிஷி இவர் தான் முதல் புராணமான விஷ்ணு புராணத்தை இயற்றியவர் ஆவார் இவர் ஒரு முறை யமுனை நதியின் அருகே பயணித்துக் கொண்டிருந்த நதியைக் கடக்க தன் மரப்படகில் பயனாளிகளுக்கு உதவி செய்து கொண்டிருந்த மீனவ குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு பெண்ணை கண் அந்த பெண்ணின் பெயர் சத்யவதி அவருடைய விருப்பத்திற்கு சத்தியவதி முதலில் தயங்கினாலும் பராசுர மகரிஷியின் தொடர் வற்புறுத்தலின் பேரில் வேறு வழியின்றி என்னுடைய நிபந்தனைக்கு சம்மதம் தெரிவித்தால் நான் உங்கள் விருப்பத்திற்கு சம்மதிக்கிறேன் என்றாள் சத்யவதி பராசர மகரிஷி என்ன நிபந்தனை கூறு என்று கேட்டார் சத்யவதி சொன்ன முதல் நிபந்தனையாவது நம் இருவரையும் யாரும் காணக்கூடாது என்றாள் இரண்டாவது நிபந்தனையாவது அவள் உடலில் இருந்து மீன் நாற்றம் வாசனையாக மாற வேண்டும் என்றும் நான் உங்களின் விருப்பத்தை நிறைவேற்றினாலும் நான் கற்புள்ளவளாகவே இருக்க வேண்டும் என்றாள் சத்யவதி கேட்ட வரத்தை பராசர மகரிஷி வழங்கினார் மூன்றாவது நிபந்தனையாக தன் குழந்தை அறிவாளியாகவும் நன்கு படித்தவனாகவும் மீனவனாக இல்லாமல் ஒரு முனிவனாக இருக்க வேண்டும் என்ற வரத்தையும் கேட்டாள் இந்த நிபந்தனைகளுக்கு தலையசைத்த முனிவர் ததாஸ்து என கூறினார் சத்யவதி விதித்த நிபந்தனைகளின்படி நடந்து கொண்டார் பின்னர் இருவரும் அன்றைய தினம் ஒரு தீவில் எல்வாழ்க்கை நடந்தினர் அன்றைய தினம் சத்தியவதி ஒரு மகனை பெற்றெடுத்தாள் அவர்தான் பின்னர் வேதவியாசர் என அழைக்கப்பட்டார் வேதவியாசர் கருமை நிறத்தில் இருந்ததால் கிருஷ்ணா என்ற பெயரைப் பெற்றார் மேலும் ஒரு தீவில் பிறந்ததால் அவருக்கு துவைபாயனர் என்ற பெயரும் உண்டு அதனால் வியாசா என்ற சிறுவனின் முழு பெயர் கிருஷ்ண வேத வியாசர் என்றானது இதுவே மகாபாரதம் என்னும் மிகச்சிறந்த புராணமான மகாபாரதத்தை உருவாக்கியவர்